ஸோ 12ஆம் வகுப்பு இயற்பியல் தொகுதி 2 இயல் 6ல் கதிர் ஒளியியல். ஸோ அதில் வந்து புக் பேக் ஆன்சருக்கான புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்குறோம். இதில் ஃபஸ்ட் குருவி என்னன்னு பார்த்தலாம். ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் என்றால் என்ன? ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் இது வந்து ரெண்டாவது பக்கத்தில் இருக்குது. அதாவது ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் இருக்குங்க இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க. ஸோ 15வது பக்கம் பார்த்தோம்னா ஒளி விலகலினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம். கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. நம்ம கிட்ட கேட்ட கொஸ்டின் ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இது கண்டிப்பாக இது ரிஃப்ராக்ஷன், கரெக்ட்டுங்களா? ஸோ இது ரிஃப்ளெக்ஷன், அவ்வளவுதான். ஸோ ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த பிராக்கெட்ல கொடுத்துருக்கிறது மட்டும் ஆன்சர் எழுதினா போதும். அதாவது படுகதிரின் திசைக்கும் எதிரொலிக்கப்பட்ட கதிருக்கும் இடையே உள்ள கோணத்திற்கு ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் என்று பெயர். ஸோ அப்படின்னு எழுதிட்டு இந்த டயக்ராம் முடிஞ்ச அந்த டயக்ராம் போடுங்க. எக்ஸ் ஒய் அப்படிங்கிறது தளம், ஏ ஓ ஏ அதாவது ஏஓ அப்படிங்கிறது படுகதிர். ஸோ இங்கிருந்து ஒரு ரே வருது, இது ரிஃப்ளாக்ஷன் ஆகி போயிட்டே இருக்குது. அதாவது டேரக்டாக நேராக போயிட்டே தான் இருக்கும். எதுவுமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணும், ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும். இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி இப்போ கண்ணாடி சர்ஃபேஸ் வந்து பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும், ஒன்று ஊடுருவி போகும். ஸோ இது வந்து நார்மல் இன்சிடென்ஸ் ரெஃபரன்ஸ் லைன் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஐ, அதாவது இந்த ஆங்கிளுக்கும் படுகதிருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் வந்து ஐ. ஸோ இதே ஆங்கிளுக்கும் இதுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் வந்து ஆர். ஓகேவா? ஸோ இது எந்த அளவுக்கு இருக்கும், இது அந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ டி அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படக்கூடிய திசை மாற்ற கோணம், அதாவது திசை மாற்ற கோணம். புரியுதுங்களா? ஏதாவது இந்த இங்கிருந்து வர திசையை வந்து இது வந்து மாறி போகுது, ரிஃப்ளெக்ட் ஆகி போகுது. அப்போ இல்லைன்னா என்ன ஆகும், ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும் 180 டிகிரி. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஐங்கிறது தான் இங்கே ஆர். அப்போ I is equal to R தான். ஓகேவா? ஸோ அப்போ 2 ஐயா மாறிடும், ரைட்டா? ஸோ டி is equal இது எல்லாமே ஃபுல் ஆங்கிள் வந்து 180 டிகிரி மைனஸ் 2 ஐ, அவ்வளோ. இந்த இதையும் போட்டு டி அப்படிங்கிறது தான் கொடுத்துருப்பாங்க. D is equal to 180 degree minus 2 I அப்படின்னு எழுதிருங்க, அவ்வளோ. இந்த டெஃபினேஷன் எழுதிட்டு டயக்ராம் போட்டு இது எழுதுனா ஓகே. ஸோ இங்கே நான் எழுதிருக்கேன் எக்ஸாம்பிளுக்காக. இனி வரக்கூடிய கொஸ்டினுக்கு இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க. அதெல்லாம் எழுதி காமிக்க முடியாது, புக்கில் மட்டும் மார்க் பண்ணி கொடுத்தலாம். ஓகேங்களா? ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் ஹெட்டிங் போடுங்க. ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் அப்படி போட்டு படுகதிரின் திசைக்கும் எதிரொலிக்கப்பட்ட கதிருக்கும் இடையே உள்ள கோணத்திற்கு ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம், வெறும் திசை மாற்ற கோணம் சொல்லக்கூடாது, ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் திசை மாற்ற கோணம் சொல்லணும். D equal 180 minus 2 I. So இது வந்து ஒரு ரே. ஸோ அங்கே போட்டது தான். ஸோ ஐ இன்சிடென்ட் ரே, இது வந்து ரிஃப்ளெக்டட் ரே, இது ரிஃப்ராக்டட் ரே. ஓகேவா? ஸோ இந்த ஸ்ட்ரெயிட் லைன் சப்போஸ் எதுவுமே தடங்கள் இல்லைன்னா நேராக போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ டோட்டல் ஆங்கிள் என்னது அப்படின்னா 180 டிகிரி. ஸோ இங்கே போட்டுக்கோங்க இல்லையா? ஸோ டோட்டல் ஆங்கிள் வந்து 180 டிகிரி. ஸோ இங்கே தான் கட் ஆயிருக்கு, கரெக்டா? ஸோ இங்கே ஒரு ஐ, இங்கே ஒரு ஆர். ஸோ எந்த அளவுக்கு படுதோ அந்த அளவுக்கு தான் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். அப்போ I is equal to R. அப்போ அங்கே ஆல்ரெடி ஒரு ஐ இருக்கு. So I plus I 2 I. அப்போ மைனஸ் பண்ணா 180 டிகிரி மைனஸ் பண்ணா இந்த ஆங்கிள் என்ன கிடைச்சிரும். இதுதான் ஸ்ட்ரைட்டாக போகிற ரேல இருந்து அந்த திசையை மாற்றி கொண்டு போயிருக்கு. இதுதான் ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படக்கூடிய திசை மாற்ற கோணம், அவ்வளவுதான். ஸோ ஓஏங்கிறது படுகதிர், ஓபி அப்படிங்கிறது எதிரொலிப்பு கதிர், ஓசி அப்படிங்கிறது படுகதிரின் தொடர்ச்சியான விலகல் அடையாத கதிர், அதாவது விலகல் அடையாம போயிட்டே இருக்கும். ஸோ ஓபி ஓசி கிடையாத கோணம் தான் திசை மாற்ற கோணம். ஓபிக்கும் ஓசிக்கும் இடையில கோணம் தான் திசை மாற்ற கோணம். ஸோ இந்த மாதிரி எழுதிட்டா ஓகே, பக்கா ஆன்சர். ஓகேவா? Thank you.